Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கனமழையின் காரணமாக பல்வேறு மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன மாவட்டங்கள் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம். இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அரியலூர் மாவட்டத்தில் வந்து பள்ளிகளுக்கு மட்டும், ஸ்கூல்ஸ் மட்டும் வந்து லீவு. அதுக்கப்புறம் நான் ராமநாதபுரம், திருச்சி இதில் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சிவகங்கை, புதுக்கோட்டை, காஞ்சிபுரத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதே போல் விழுப்புரம், திருவள்ளூர், தஞ்சை இதில் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. அடுத்து வந்து பார்த்தோம்னா சென்னை, ஓகேங்களா? சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும், செங்கல்பட்டு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, கடலூர் இதில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. ஸோ எல்லாமே இங்கே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் இந்த மாவட்டங்களில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் புதுச்சேரி, காரைக்காலில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வந்து நேற்றே வந்து அறிவிச்சிட்டாங்க. மேலும் சில மாவட்டங்களில் அறிவிக்கிறாங்கன்னா நான் வந்து இந்த ஒன் பை ஒன்னாக அந்த டாப்பில் வந்து ஆட் பண்ணிகிட்டே வரேன். நீங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். அரியலூர் வந்து இப்போ தான் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, அதனால் அது வந்து டாப்பில் இருக்குது. அதே போல் புதிதாக அறிவிக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து ஒன் பை ஒன்னாக நான் டாப்பில் வந்து ஆட் பண்ணுவேன். செக் பண்ணுங்கள். இந்த மாவட்ட நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.